ஐயா சாப்பிட்டாச்சுங்களா?
ஆ, சாப்பாடு
என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்கீங்க?
சாப்பாடு சாதம் தான்.
ஆ, உங்கள் சொந்த ஊருங்க?
சாதம் பருப்பு சாம்பார். திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. கோயம்புத்தூர் இந்த பக்கம்லாம் வந்து எத்தனை நாள் ஆச்சுங்க?
ஒரு இருபது வருஷம் ஆகுது.
இருபது வருஷம் ஆச்சு. ஏன் அங்கேருந்து இங்கே வந்துட்டீங்க? திருநா திருவண்ணாமலையிலேருந்து கோயம்புத்தூர் ஏன் வந்துட்டீங்க?
அப்போ மழையில் மழையில் இருந்தால் அப்பயே வந்துட்டோம்.
மழை இல்லை. ம்,
இருபது வருஷம்.
மழை இல்லாதனால விவசாய வேலையெல்லாம் எதுவும் இல்லாதனால அடுத்த வேலைக்கு வந்துட்டீங்க. இப்போ என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
கட்டட வேலை செய்கிறோம்.
கட்டடத்து வேலை செய்கிறீங்க. அம்மாங்க?
அவங்க கட்டடத்து வேலை தான் செய்கிறாங்க.
எல்லாம் கட்டடத்து வேலை தான். ஐயா நீங்கள் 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 எந்த ஊர் சொந்த ஊர்?
நானும் கட்டடத்து வேலை தான் செய்கிறேன். சொந்த ஊர் திருவண்ணாமலை தான்.
திருவண்ணாமலை. இங்கே வந்து எத்தனை நாள் ஆச்சு?
நான் வந்து ஒரு முப்பது வருஷம் ஆகுது.
முப்பது வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ ரொம்ப சின்ன வயசுலேயே இங்கே வந்துட்டீங்க கோயம்புத்தூருக்கு. ம் ம்
நான் வரும்போது நாற்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு இருக்கும்.
ஆ சரி, என்னதான் வந்து நீங்கள் சொந்த ஊர் விட்டு இங்கே வேலைக்கு வந்திருந்தாலும் சொந்த ஊரில் இல்லையே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்குதுங்களா?
அதான் மழை இல்லாத காஞ்சி போய் கிடச்சே பாஞ்சு வருஷமா.
ஓ, மழை இல்லை, காஞ்சி போய் கிடந்தது பாஞ்சு வருஷமா, அதனால் இங்கே வந்துட்டீங்க. இப்போ வந்து நீங்கள் அங்கே ஊருக்கு போகணும், அங்கேயே வேலை செய்யணும்னா உங்களுக்கு ஆசை இல்லைங்களா?
போனோம் இப்போ கொஞ்சம் வயசான பிற்பாடு போனால் போதும்.
அப்போ உங்களுக்கு ஒன்றும் ஒன்றும் இளைஞனாக இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதான் பசங்க
இல்லை உங்களுக்கு இப்போ வயசு ஆயிடுச்சா வயசு ஆகலையா?
வயசு ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. இப்போ இன்னும் வயசானதுக்கப்புறம் தான் அங்கே போகலான்ட்டு இருக்கிறீங்க.
ஒரு எழுபது ஆட்டம் போனால் போதும்.
எழுபது ஆனதுக்கப்புறம் ஊருக்கு போயிடலான்ட்டு இருக்கிறீங்க. சரி, நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்துட்டீங்களே, எதையும் ரொம்ப வந்து இது இல்லையே நம்ம கூட அப்படின்னு சொல்லி எது வருத்தப்படுறீங்க?
எதுவும் வருத்தப்படல.
ஆ,
சாகிற வரையும் உழைச்சிட்டு போகிறது வருத்தம்.
சாகிற வரைக்கும் உழைச்சிட்டு போகிறது தான் இது. சரி, இப்போ நீங்கள் கட்டடத்து வேலை செய்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு இந்த கட்டடத்து வேலை செய்கிறது பு பிடிச்சிருக்குதா, இல்லை பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி விவசாய நிலத்தில் விவசாய வேலை செஞ்சிருந்து பிடிச்சிருந்ததுங்களா?
விவசாயம் இல்லை, விவசாயத்தில் ஒன்றும் லாபம் இல்லை, அவ்வளோதான்.
விவசாயம் விவசாயம் பண்ணி கடங்காரன் ஆகி தான் இங்கே ஓடியாந்தோம்.
லாபம் இல்லை. ஓ சரி சரி, நீங்களாம் விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்க தான்.
ஆமாம்,
ஆ, என்னெல்லாம் போட்டிருந்தீங்க? பயிரெல்லாம் என்னென்ன போட்டிருந்தீங்க?
கடலக்காய், நெல் பயிர்,
ஆ, கடலக்காய், நெல், ஆ வேறங்க?
இது ரெண்டு தான்.
இந்த ரெண்டு தான் மெயின், திருவண்ணாமலையிலேயும் மெயின் இது.
ஆமாம்.
ஓ, உங்களுக்கெல்லாம் குழந்தைங்களாங்க?
எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
பொண்ணு எல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சுங்களா?
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
பேரன் பேத்தி எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. மாதத்தில் எத்தனை டைம் ஊருக்கு போவீங்க திருவண்ணாமலைக்கு?
மாதத்தில் மூணு நான் மூணு ட்ரிப் நாலு ட்ரிப் வருவேன்.
மூணு டைம் நாலு டைம் போயிடுவீங்க.
திருவண்ணாமலை போய் போத
ஒரு டைம் போயிட்டு வரணும் எவ்வளோ பஸ்ஸுக்கு செலவாகுங்க? பஸ்ஸுக்கோ ட்ரெயினுக்கோ?
ஆயிரம் ரூபாய் ஆகிடும்.
ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா ஆயிருங்க.
ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா போக்குவரத்து எல்லாம் போக சாப்பாடு செலவு ஆயிரம் ரூபாய் ஆகிடும்.
ம் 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 ஓ, ஆயிரரூவா ஒரு ஆள் அப் அண்ட் டவுன் போயிட்டு திரும்பி வரணும்னா ஆயிரரூவா வேணும்.
ஆயிரம் ரூபாய் தான் போக முடியும்.
ஓகே. இப்போ இந்த வேலை வந்து உங்களோட வாழ்க்கையில் மன நிறைவாக இருக்குதுங்களா? சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்களா?
நான் சந்தோஷமாக இருக்கேன்.
இருக்கீங்க. செய்கிற வேலை கிடைக்கிற சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் அந்த விவசாய நிலத்தில் சொந்த ஊரில் ஒரு விவசாய நிலத்துலையோ சொந்தமாக வேலை செஞ்சோ இல்லை ஒரு வேலைக்கு போய் இருக்கிற சந்தோஷம் இதில் கிடைக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இங்கே வேலை செய்யணும், அங்கே முதலீடு வச்சு வைக்கிறோம், அதெல்லாம் கிடைக்கல, லாபம் கிடைக்காது.
ம், கிடையாது.
அங்கே கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
முதலீடு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஏக்கரை ஓட்டினான்னா இப்போலாம் இருபதாயிரரூபா ஆகுது.
ஆ ஆ
அது ஓட்டி நட்டு இப்போது மறுபடியும் விவசாயம் கை நேரத்தை ஒன்றும் பூச்சி அடிச்சாலும் போச்சு.
அதாங்க.
அது மறுபடியும் அதில் கணக்கு பார்த்துன்னா
சரி, விவசாயம் வந்து இப்போ எல்லாம் அழிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்களா? அது ஏன் அழியுதுன்னு ஏதாச்சும் உங்களுக்கு கருத்து இருக்குங்களா? ஏன் விவசாயம் வந்து அழிஞ்சிட்டு இருக்குது, இப்போ வர்ற இளம் தலைமுறையெல்லாம் ஏன் விவசாயம் பண்ணுறதுலேன்னு உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருக்குதா?
விவசாயம் பண்ணுறது இப்போ ஒன்றும் அழியாது.
ம்.
விவசாயம் இல்லைன்னா ஏது?
ஆயிரம் ரெண்டாயிரம் அழிஞ்சிரும்.
விவசாயம் இல்லைன்னா நம்ம மனுஷன் சாப்பிட்றது எப்படி?
அதான், அது வேணா அப்படித்தான். விவசாயம் இல்லைன்னா உயிர் வாழ முடியாது, வாழ முடியாது.
விவசாயம் இல்லைன்னா நம்மளை வாய உயிரே வாழ முடியாது.
நான் கிளம்பிட்டுனா
விவசாயம் இல்லைன்னா உயிரே வாழ முடியாது.
சரி, இப்போ திருப்பி உங்களை வந்து இந்த வேலை வேண்டாம், திருப்பி விவசாய வேலைக்கு கூப்பிட்டீங்கன்னா போயிடுவீங்களா?
திருப்பி எடுத்துன்னு வந்துடுவேன்.
இல்லை, இது வேற
ஆ,
போகலாம், நம்மளுக்கு காடு துறவு அதிகமாக இருந்தால் போகலாம்.
தயிர் வாங்கிட்டு ஒரு பால் ஒரு தயிர், அது என் பையன் ஊற்றிக்குவான்.
போகலாம். ஆ ஆ ஆ
போகலாம் கூட போய் நாங்களாம் விவசாயம்லாம் இப்போ கூட பண்ணுவேன்.
ஆ ஆ
விவசாயத்தில் பற்றி எனக்கு எல்லா பயிரும் தெரியும். எல்லா பயிரும்
அதான் அதான். இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இந்த வேலை செய்கிறப்ப உங்களுக்கு மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதா, இல்லை விவசாய நிலத்துக்குள்ளே விவசாய வேலை செய்கிறப்ப உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குதான்னு கே
விவசாய வேலை மகிழ்ச்சி தான். யாருக்கும் பதில் சொல்லாத வேலை இது.
ஆ, ஏன்னா அது இன்னொரு உயிருக்கு உணவு கொடுக்குற வேலை, அதனால சந்தோஷமா பண்ணுவீங்க.
யாருன்னா பதில் சொல்லணும். சந்தோஷமாக பண்ணுவோம். யாருக்கும் பதில் சொல்கிறது கிடையாது.
ஆ ஆ ஆ
விவசாயம் நம்ம போனோம்னா நம்ம நேரத்தில் நம்ம தேவைப்படுறது செய்யலாம்.
அதான் அதான் அதான்
இங்கேனாக்கா வராங்க, ஓனர் வராங்க, அவங்களுக்கு பயந்துன்னு வேலை செய்யணும், இவங்களுக்கு ஏன் வேலை செய்யணும், அதெல்லாம் பதில் சொல்.
ஆ, அதான் அதான்.
விவசாய வேலை யாருக்கும் கை கட்டி பதில் சொல்லாத வேலை விவசாய வேலை.
ஆமாம். சரிங்க, நீங்கள் ஏதோ ஒரு ஆசைப்பட்டிருப்பீங்களா, இப்படி வந்து வாழ்க்கையில் வந்து இப்படி இருக்கலாம் அப்படின்லாம் ஏதாச்சும் ஆசைப்பட்டிருக்கீங்களா? ஏதாச்சும் ஒரு ஆசையை சொல்லுங்கள். பெரிய வீடு கட்டணும், இல்லை ஒரு ரெண்டு ஏக்கரா தோட்டம் வாங்கணும்,
நம்மளுக்கு அப்போ அதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் இல்லை, முடிஞ்சு போச்சு.
இது எந்த எந்த ஆசை உங்களுக்கு அப்படி ரொம்ப அதிகமாக இருந்தது?
நிலம் வாங்குறதுக்கு தான் ஆசை எனக்கு.
இடம் நிலம் வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு ஆசையாக இருந்தது. அது அந்த ஆசை நிறைவேறுச்சுங்களா?
ஆமாம்,
இல்லையே.
இல்லையா, இல்லாதனால தான் இங்கே வந்து திருப்பூரில்.
ஏன்? சரிங்க. இன்னைக்கு இருக்கிற விவசாய மக்களுக்கு நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? ஒரு அறிவுரையாக சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன
விவசாயம் வந்து அழியக்கூடாது, விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ இருக்கிற இளம் தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
விவசாயத்தில் சொல்ல மாட்டோம்.
ஆ, பண்ணணும், விவசாயம் பண்ணணும்னு சொல்கிறீங்க, எல்லாருமே பண்ணணும்.
எப்பவுமே விவசாயம்லாம் பண்ண.